ஏண்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தோட்டம் நினைச்சு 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 அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதெல்லாம் இல்ல அது இல்ல இது இல்ல அப்புறம் நான் கேக்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொலைகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தாலே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்ற எழுதி வச்சுக்கோங்க இந்த தற்கொலை தற்கொலை சொல்றீங்கல்ல இந்த தற்கொலைகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்வி குறியாக்க போறாங்க இவங்க எல்லாம் யாரும் இங்க தற்கொலைகள் எல்லாம் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரிய குறி இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி சும்மா லாஜிக்கே இல்லாம தற்கொலை தற்கொலை நிகழ்ச்சி நண்பா நன்றி எல்லா மேடியிலையும் ரிப்பீட்டட ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல இப்ப நீங்க சொல்லுங்க ஒன்னு இன்னொன்னு ரிப்பீட்டு ஒன்னு இன்னொன்னு இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க டியர் சார் மைடியர் அங்கிள் ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு கான்பிடண்டா இருக்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்